ஹலோ மற்றும் வணக்கம். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? நம்புகிறேன் நீங்கள் நலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீர்கள். இன்று இந்த வீடியோவில் நான் உங்களுடன் பேசப் போகிறேன் உங்கள் கிரியாட்டினை ஒரு வெங்காயத்தின் உதவியால் எப்படி குறைக்கலாம் என்பதை பற்றி. வீடியோவை தொடங்குவோம். நீங்கள் அறிந்தது போல உடலில் இரண்டு சிறுநீரகங்கள் உள்ளன. அவற்றின் வேலை உடலில் உள்ள அனைத்து கழிவுப் பொருட்களையும் நீரையும் வடிகட்டி சிறுநீரின் மூலம் வெளியேற்றுவது. மேலும் இரு சிறுநீரகங்களின் வேலை இரத்த அழுத்தத்தை ஒழுங்குபடுத்துவது, அமிலகாரக் சமநிலையை பராமரிப்பது, மினரல்களை உதாரணமாக சோடியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ் ஆகியவற்றை சமநிலைப்படுத்துவது. காரணங்களால் சிறுநீரகம் தனது செயல்பாட்டை இழந்துவிட்டால் இந்த கழிவுப் பொருட்களை வடிகட்ட முடியாது. உடலில் கிரியாட்டினின் வடிவில் அதிகரிக்க தொடங்குகின்றன. ஒரு வெங்காயத்தின் உதவியுடன் கிரியாட்டினை குறைக்கலாம் என்பதை புரிந்து கொள்வோம். உங்கள் மனதில் தோன்றியிருக்கும், வெங்காயம் பேசினேன், நாம் வெங்காயம் சாப்பிடுவதற்கு நோயாளியை மறுக்கிறோம். ஏனெனில் வெங்காயம் மண்ணின் கீழ் வளர்கிறது. மண்ணின் கீழ் வளரக்கூடிய காய்கறிகளையும் நாம் சிறுநீரக நோயாளிக்கு மறுக்கிறோம். ஏனெனில் மண்ணில் வளரக்கூடிய காய்கறிகளில் பொட்டாசியம் அதிகம் இருக்கும். வெங்காயத்தின் உதவியுடன் நமது அதிகரித்து கொண்டிருக்கும் கிரியாட்டினின் அளவை எப்படி குறைக்கலாம்? வெங்காயம் மண்ணின் கீழ் வளர்கிறது, தெளிவு. மேலும் வெங்காயத்திலும் பொட்டாசியம் உள்ளது. ஆனால் வெங்காயத்தில் உள்ள பொட்டாசியம் மிகவும் குறைவாகவே உள்ளது. வெங்காயத்தில் குறைவான அளவு பொட்டாசியம் உள்ளது. இக்கா ஒரு சிறுநீரக நோயாளி வெங்காயத்தை எளிதாக சாப்பிடலாம். அப்படியானால் முதலில் வெங்காயத்தில் என்னென்ன நன்மைகள் உள்ளன என்பதை புரிந்து கொள்வோம். வெங்காயத்தில் கியூரிசிட்டி என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. நமது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படும். வெங்காயம் நமது இதயத்தை ஆரோக்கியமாக வைக்கிறது. ஏனெனில் அதிகரிக்கும் மோசமான கொலஸ்ட்ராலை வெங்காயம் பராமரிக்கும் மற்றும் நமது இரத்த ஓட்டத்தை சரியாக பாய்ச்சுகிறது. இதற்கு மேலாக வெங்காயத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் நமது சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்துகிறது. மேலும் இதில் உள்ள வைட்டமின் சி நம்மை தொற்று நோய்களிலிருந்து பாதுகாக்கிறது மற்றும் நமது நோய் எதிர்ப்பு அமைப்பை மேம்படுத்துகிறது. வெங்காயத்தில் சல்பர் பிளேவனாய்ட்கள் புற்றுநோயுடன் போராட உதவுகின்றன. வெங்காயம் வெங்காயத்தின் தன்மைகள் மூலம் நாம் சிறுநீரகத்தில் ஏற்படும் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்க முடியும் மற்றும் கிரியேட்டினின் அளவையும் குறைக்க முடியும். ஆரம்பத்தில் சொன்ன போல வெங்காயத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட் குவெர்சிடின் உள்ளது. அது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. உங்கள் சிறுநீரகம் சேதமடைந்தது இரத்த அழுத்தத்தால் ஏற்பட்டதா என்றால் வெங்காயத்தை உட்கொள்கிறீர்கள் என்றால் உங்கள் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த முடியும். இரத்த அழுத்தம் சிறுநீரகத்தை பாதிக்கிறது மற்றும் செயல்பாட்டை குலைக்கிறது. உங்கள் காய்கறிகளில் வெங்காயத்தை பயன்படுத்தலாம். இதனால் இரத்த அழுத்தம் கட்டுப்படுத்தப்படும் மற்றும் கிரியேட்டினின் குறையும். மேலும் வெங்காயத்தில் வைட்டமின் சி உள்ளது. இது பாக்டீரியா மற்றும் தொற்று நோய்களுடன் போராடுகிறது. வெங்காயத்தை உட்கொள்கிறீர்கள், சிறுநீரகத்தில் ஆக்சிடென்ட் ஸ்ட்ரெஸ் அல்லது தொற்று நோய் ஏற்பட்டாலும் யூடிஐ போன்றவை வெங்காயத்தை உட்கொண்டு கிரியேட்டினின் மதிப்பை குறைக்க முடியும். சிறுநீரக செயலிழப்பு உள்ளவர் வெங்காயத்தை உட்கொள்ள முடியுமா? முடியும். ஆனால் மிதமான அளவில். கச்சா வெங்காயம் சாப்பிட வேண்டாம். வெங்காயத்தை உணவில் சமைத்து உட்கொள்ள வேண்டும். இதனால் குறைந்தபட்சம் வீட்டில் இருக்கும் மருந்தின் தாக்கம் உடலில் இருக்கும். மேலும் வெங்காயத்தின் தாக்கமும் உடலில் தெரியும். மேலும் கிரியேட்டினின் மதிப்பை குறைக்க முடியும். நாங்கள் வெங்காயத்தை உட்கொள்ளலாமா அல்லது முடியாதா, மேலும் எவ்வாறு கிரியேட்டினின் அளவை குறைக்க முடியும் என்பதை அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.